வெள்ளிக்கிழமை பிறந்தவரா நீங்கள்? இது உங்களுக்கான வீடியோ. AstroTamil Jai Vyasa ஸ்ரீயின் வணக்கம். பஞ்சாங்கத்தில் உள்ள வாரத்தில் வெள்ளிக்கிழமையில் பிறந்தவர்களை பற்றி பார்ப்போம். முதலில் வெள்ளிக்கிழமை பிறந்தவர்களின் குணநலன்கள் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். வெள்ளிக்கிழமை பிறந்தவர்கள் திசை மாறிச் செல்லும் எதையும் மீண்டும் சரியான பாதைக்கு கொண்டு செல்லும் வல்லமை உடையவர்கள். குறிப்பாக இவர்களை படைப்பாளிகள் என்று கூறலாம். மேலும் இயற்கையான அமைதியை உருவாக்குபவர்கள் என்றும் சொல்லலாம். வெள்ளிக்கிழமையில் பிறந்தவர்கள் வாழ்க்கையின் சகல சுகங்களையும் அனுபவிக்கப் பிறந்தவர்கள். வாழ்க்கை வாழ்வதற்கே என்று வாழ்பவர்கள். அதனால் தங்கள் மனதுக்கு எது பிடிக்கின்றதோ அதை எந்தச் சூழ்நிலையிலும் அடைந்தே தீர்வார்கள். சுற்றுலா பிரியர்களான இவர்கள் காலில் சக்கரம் கட்டாத குறையாக அலைந்து கொண்டிருப்பார்கள். ஆனால் இவரது உழைப்பு முழுவதும் மற்றவர்களுக்கே சென்று சேரும். புகழ்ச்சியை விரும்பும் இவர்கள் எதையும் எல்லோரையும் எளிதாக நம்பிவிடுவார்கள். வெள்ளிக்கிழமையில் பிறந்தவர்கள் கலைகளில் நாட்டம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்கள் எதிர்பாலினத்தினரை கவரும் இயல்புடையவர்கள். வாகனங்கள் உடையவர்கள். உயர்ந்த காரியங்களைச் செய்பவராய் இருப்பார்கள். அழகாக பேசுபவர்கள், முகஸ்துதிக்கு மயங்குபவர்கள், செயல்திறன் மிக்கவர்கள். காதல் மற்றும் உணர்ச்சி வசப்பட்ட வெள்ளிக்கிழமை பிறந்த நபர்கள் மிகவும் பாசமாகவும் அன்பாகவும் இருப்பார்கள். இவர்கள் தங்கள் உணர்வுகளை வெளிப்படையாக வெளிப்படுத்துவதில் மகிழ்ச்சியடைவார்கள் மற்றும் மற்றவர்களை ஈர்க்கும் காந்த ஆளுமை கொண்டவர்கள். நல்ல நல்ல நகைச்சுவை உணர்வை கொண்டவர்கள். இவர்களை சுற்றி இருப்பவர்களை சிரிக்க வைக்கும் திறன் உடையவர்கள். வெள்ளிக்கிழமையில் பிறந்தவர்கள் இரக்கமும் நல்ல விஷயங்களை கேட்கும் தன்மை உடையவர்கள். மற்றவர்களின் கண்ணோட்டங்களை புரிந்து கொள்ளும் திறமை இயல்பாகவே இருக்கும். சுக்கனுக்குரிய வெள்ளிக்கிழமையில் பிறந்தவர்கள் ஆன்மீக நாட்டம் அதிகம் கொண்டவர்கள். தேவபலத்தால் தான் தங்களுக்கு செல்வவளம் பெருகியது என்று சொல்வார்கள். அறிவைக் காட்டிலும் அழகிற்கே முக்கியத்துவம் கொடுப்பார்கள். இப்பெரும்பாலானோர் ஏதாவது ஒரு கலையில் கைதேர்ந்தவர்களாக திகழ்வார்கள். கலகலப்பாக அனைவரிடமும் பேசும் ஆற்றலை பெற்றிருப்பார்கள். அதிகம் படிக்காவிட்டாலும் அறிஞர்களின் பழக்கத்தாலும் அனுபவத்தாலும் அனைத்தையும் தெரிந்து வைத்திருப்பார்கள். கை நிறைய குறுகிய காலத்திலேயே சம்பாதிப்பார்கள். சமுதாயத்தில் அந்தஸ்து மிக்கவர்களாக விளங்குவார்கள். இவர்கள் சுயநலவாதிகள் அல்ல. இவர்களுக்கு உதவுதல் மற்றும் பகிர்ந்து கொள்ளும் மனப்பான்மை உள்ளது என்றாலும் இவர்கள் மற்றவர்கள் தங்களை கட்டுப்படுத்த விரும்ப மாட்டார்கள். இனிமையானவர்கள் மற்றும் வசீகரமானவர்கள். ஆனால் அவர்களுக்குள் ஒரு போட்டி மனப்பான்மை அதிகமாக இருக்கும். வெள்ளிக்கிழமை பிறந்தவர்கள் துடிப்பான, நேர்மறையான, மகிழ்ச்சியான நபராக இருப்பார்கள். பொதுவாக விவாதங்களிலிருந்து விலகியிருக்க விரும்புவார்கள். முக்கியமான நேரங்களில் ஒளிவு மறைவின்றி மிகவும் வெளிப்படையாக பேசிவிடுவார்கள். புது புது விஷயங்களில் ஆர்வம் செலுத்துவார்கள். பார்ட்டி மற்றும் ஷாப்பிங் போன்றவை இவர்களுக்கு மனதிற்கு மகிழ்ச்சி அளிக்கும் என்றாலும் கூட மிதமாகவே அவற்றில் ஈடுபடுவார்கள். இன்பம் மற்றும் ஆடம்பர விஷயங்களை விரும்பும் இவர்கள் சோம்பல் குணம் உடையவர்கள். மேலும் இவர்கள் தங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையை அனுபவிக்கும் விஷயங்களை செய்து கொள்ள பேரார்வம் இருக்கும். வெள்ளிக்கிழமை பிறந்தவர்களுக்கு பொருத்தமான தொழில்கள் எவை என்று பார்ப்போம். வெள்ளிக்கிழமை பிறந்தவர்கள் எப்போதும் தங்களைச் சுற்றி ஒரு நேர்மறையான சூழ்நிலையை உருவாக்க விரும்புவார்கள். இவர்கள் மிகவும் ஆக்கப்பூர்வமானவர்கள். எப்போதும் புதிதாக ஏதாவது செய்ய விரும்புவார்கள். மேலும் அழகு மற்றும் படைப்பாற்றல் திறமைக்கான இயற்கையாக இருப்பதால் வெள்ளிக்கிழமை பிறந்தவர்கள் கலைத்தொழிலுக்கு மிகவும் பொருத்தமானவர் என்று சொல்லலாம். ஓவியம், சிற்பம், இசை அல்லது நடிப்பு போன்ற துறைகளில் அவர்கள் சிறந்து விளங்குவார்கள். அங்கு இவர்கள் தங்கள் இயல்பான திறமையை பயன்படுத்தி மற்றவர்களை ஊக்குவிக்கும் மற்றும் மகிழ்விக்கும் கலைப்படைப்புகளை உருவாக்கும் திறமை உடையவர்கள் எனலாம். நடனம், இசை போன்றவற்றை கற்பித்தல், கணினி மென்பொருள் தொழில், உள்ளடக்கம் எழுதுதல், ஃபேஷன், பொழுதுபோக்குத்துறை, கற்கள் மற்றும் நகைகள், உள்துறை வடிவமைப்பு போன்ற வேலைகள் அவர்களுக்கு மிகவும் பொருத்தமானவை. இந்த பணிகளில் தினமும் ஒரு புதிய சவால் இருக்கும். இவர்கள் இந்த சவால்களை ஏற்றுக்கொண்டு தங்கள் வேலையை சரியாக முடிக்க விரும்புவார்கள். இவர்களுக்கு இயற்கையாகவே கேட்பவர் மற்றும் என்பதால் இரக்கமுள்ளவராகவும் இருப்பதால் இவர்களுக்கு ஆலோசனை அல்லது சிகிச்சை தொழில் மிக பொருத்தமாக இருக்கும். ஆசிரியர் பணி, கணித மேதை, பெரிய நிறுவனம், அரசாங்க அலுவலகங்களில் பெரிய அதிகாரிகளாக இருப்பார்கள். தொழிலில் உழைத்து மேலதிகாரிகளிடம் நற்பெயர் பெற்று முன்னேறுவார்கள். கலை, கலை சார்ந்த தொழில்கள் கை கொடுக்கும். எத்தொழிலானாலும் அசாத்திய திறமை பெற்றிருப்பார்கள். மேலும் கடின உழைப்பாளிகள். சினிமா, நாடகம், தொலைக்காட்சிகளில் எழுத்தாளராக, பாடலாசிரியராக, வசன கர்த்தாவாக இருப்பார்கள். இவர்கள் புதிய கண்ணோட்டங்கள் மற்றும் பார்வைகள் பெற்று இருப்பதால் தலைவராக இருப்பார்கள். வெள்ளிக்கிழமையில் பிறந்தவர்களின் குடும்பம் மற்றும் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று பார்ப்போமா? வெள்ளிக்கிழமையில் பிறந்தவர்கள் தங்கள் மீது அக்கறை கொண்டவர்களிடம் உண்மையாக இருப்பார்கள். வெள்ளிக்கிழமையில் பிறந்தவர்கள் எளிதில் காதல் வயப்படுவார்கள். இவர்கள் மிகவும் உணர்ச்சி வசப்படுபவர்கள். வெள்ளிக்கிழமையில் பிறந்தவர்களுக்கு மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை அமையும். இவர்கள் பாசமும் இரக்கமும் கொண்டவர்கள். இவர்கள் நல்ல வாழ்க்கை துணையே அமையும். இவர்கள் குடும்பம் நல்ல முறையில் நிர்வகிக்கப்படுவதையும் இவர்கள் பொருள் ரீதியாக வசதியான வாழ்க்கையை வாழ்வதையும் உறுதி செய்வார்கள். மேலும் இவர்கள் உடல் ரீதியாக நெருக்கமாக இருப்பதை அதிகம் விரும்புவார்கள். வெள்ளிக்கிழமை பிறந்தவர்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் நேரத்தை செலவிட விரும்புவார்கள். வாழ்க்கை துணை மகிழ்ச்சியாக வைத்து இருக்க விரும்புவார்கள். அதற்கு உண்டான வழியையும் ஆராய்வார்கள். இதனால் இவர்களின் திருமண வாழ்க்கை மிகவும் சந்தோஷமாகவே இருக்கும். வெள்ளிக்கிழமை பிறந்தவர்கள் மற்றவர்களிடம் பச்சாதாபம் மற்றும் இரக்கமும் கொண்டவர்கள். உற்ற உறவினருக்கும் நண்பர்களுக்கும் தேவைப்படும் உதவிகளை மனதார செய்வார்கள். காதலும் எதிர்பால் இனத்தின் மீது பிரியமும் உள்ள இவர்கள் காதலில் தீவிரம் காட்டி எதையும் பொருட்படுத்தாமல் காதலித்தவருடன் சேர்ந்து விடுவார்கள். இவர்களுக்கு மனமொத்த துணையும் அமைந்திடும். என்றாலும் இவர்கள் காதல் பாசாங்குகள் மற்றும் மயக்கும் பேச்சுகள் மூலம் இவர்கள் ஏமாற்றப்படலாம். எனவே தன் காதல் அல்லது வாழ்க்கை துணையை தேர்ந்து எடுக்கும் போது மிக கவனமாக இருக்க வேண்டும். இவர்கள் காதலித்தாலும் குடும்ப வழக்கப்படிதான் பெரியோர் பார்த்து வைத்தவரையே மணப்பர்கள். ஏனெனில் அச்சம், ஒரு நிலையற்ற மனம் இதற்கு காரணமாகும். வெள்ளிக்கிழமை பிறந்தவர்களின் ஆரோக்கியம் மற்றும் பலவீனம் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். ஆரோக்கியம் என்று பார்க்கும்போது வெள்ளிக்கிழமையில் பிறந்தவர்களுக்கு சளி, காய்ச்சல் போன்றவை ஏற்படும். அவர்கள் சர்க்கரை தொடர்பான கண் மற்றும் தொண்டை நோய்களையும் மஞ்சள் காமாலையும் உருவாக்கலாம். அசிடிட்டி, மலச்சிக்கலும், வாத பாதிப்பும், மூட்டு வலி போன்ற நோய்கள் வரலாம். நரம்பு தளர்வு, சிறுநீரகத் தொல்லை உண்டாகலாம். இவர்கள் உடற்பயிற்சி செய்வது நல்லது. சுக்கிரனின் ஆதிக்கம் என்பதால் குளிர்ச்சியான உடலை பெற்று இருப்பார்கள். சுவாச சம்பந்தமான வியாதி மற்றும் இருதய சம்பந்தமான நோய்கள் உண்டாகலாம். மர்ம பிரதேசங்களில் நோய்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் உண்டு. மூட்டு வலி, முதுகுவலி போன்ற நோய்கள் வர வாய்ப்பு உள்ளது. பலவீனம் அறிந்து கொண்டால் வாழ்க்கையில் வெற்றிதான். வெள்ளிக்கிழமை பிறந்தவர்களின் பலவீனத்தை பார்ப்போம். சில தொல்லைகள் உடலுக்கு வந்தாலும் அஞ்சி நடுங்குவர்கள். இவர்கள் எதிர்மறை எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். மேலும் இவர்கள் உறுதியற்றவர்களாக இருப்பார்கள். இதனால் உயரத்தை அடைய முடியாமல் தடுமாறுவார்கள். அதிக உணர்திறன் உடையவர்கள். இதுவே இவர்களின் உறவுகளிடம் தவறான புரிதல்களுக்கு வழிவகுக்கும்.
சோம்பேறியாக அல்லது தள்ளி போடும் போக்கைக் கொண்டவராகவும் இருப்பார்கள். இவர்களுக்கு பொறுமை குணம் உண்டு. எனவே சில நேரங்களில் பொறுமையின் காரணமாக மற்றவர்கள் மனதை புண்படுத்தும்படியான பேச்சுகள் பேசுவார்கள். ஆனால் இவரின் குறைகளை பேசினால் அந்த இடத்தில் இருக்க இவர்களுக்கு பிடிக்காது. மிகவும் பொறுமைசாலிகளாக இருந்தாலும் சில நேரங்களில் கோபம் கொள்வதும் உண்டு. கோபம் வரும்போது முரட்டுத்தனமாக நடந்து கொள்வார்கள். சிற்றின்ப பிரியர்கள். உடல் நலத்தில் அக்கறை வேண்டும். சில திறமை குறைவால் இவர்கள் பொறாமை மற்றும் வதந்திகளுக்கு ஆளாவார்கள். இவர்கள் பொருள் மற்றும் இன்பத்தை தேடுவதன் மூலம் வாழ்க்கையில் திசை திரும்பும் அமைப்பு உண்டு. பொருள் இன்பங்களை முடிந்தவரை தவிர்க்க வேண்டும். அவர்கள் தங்கள் செலவுகளை கட்டுக்குள் வைத்திருக்க முயற்சிக்க வேண்டும். தங்களின் தவறை ஏற்றுக்கொள்ளாமல் சாக்குப்போக்கு தேடுவார்கள். பாசாங்குகள் மற்றும் காதல் நாடகம் இவற்றைக் கண்டு இவர்கள் எளிதில் ஏமாறுவார்கள். வெள்ளிக்கிழமை பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் சில குறிப்புகளை பார்ப்போம். வெள்ளிக்கிழமை பிறந்தவர்களின் அதிர்ஷ்ட எண்கள் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு, சிவப்பு மற்றும் ஆரஞ்சு, அதிர்ஷ்டமான நாள் வெள்ளி, அதிர்ஷ்ட திசை தெற்கு. சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் தனப்பிரதாயை நம்ஹ என்ற மந்திரத்தை ஒன்பது நாற்பத்தெட்டு அல்லது நூற்று எட்டு முறைகள் சொல்லாம் அல்லது சுக்கிர காயத்ரி மந்திரத்தை வெள்ளிக்கிழமை அன்று காலை மற்றும் மாலை வேளையில் சொல்லாம் அல்லது கேட்கலாம். வெள்ளிக்கிழமையில் பிறந்தவர்கள் ஏழைகளுக்கு, குறிப்பாக பெண் குழந்தைகளுக்கு உணவளித்தல் மிகவும் நல்லது. வெள்ளிக்கிழமைகளில் லட்சுமி மற்றும் துர்கா தேவியை வழிபடுவது வெள்ளிக்கிழமையில் பிறந்தவர்களுக்கு பலன் தரும். வெள்ளிக்கிழமை பிறந்தவர்கள் சொல்ல வேண்டிய சுக்கிர காயத்ரி மந்திரத்தை பார்ப்போம். பொதுவாக எந்த காயத்ரி மந்திரம் ஆனாலும் அதை ஒன்பது, நாற்பத்தெட்டு அல்லது நூற்று எட்டு முறைகள் சொல்வதோ அல்லது கேட்பதோ மிகவும் நல்லது. சுக்கிர காயத்ரி மந்திரம் ஓம் அவத்வஜாய வித்மஹி தனூர் ஹஸ்தாய தீமஹி தன்னோ சுக்கிரபிரசோதயாத்ரி. இதன் பொருள் குதிரைக் கொடியைக் கொண்ட சுக்கிரதேவனை அறிந்து கொள்வோம். இவ்வில்லை கையில் ஏந்தி நிற்கும் அவர் மீது தியானம் செய்வோம். சுக்கிர பகவானான அவர் நம்மை காத்து அருள் செய்வார். நன்றி, வணக்கம்.